வணக்கம் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் ஜீபூம்பா பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ரொம்ப நல்ல கதையை சொல்ல போகிறேன். அந்த கதை பேர் என்னன்னா
ஓநாயும் ஆட்டுக்குட்டியும்.
இப்போ நம்ம கதை கேட்க போலாமா?
ஒரு காட்டுக்குள்ள ஒரு ஆட்டுக்குட்டி இருந்துச்சு. அதுக்கு பயங்கர தண்ணி தாகம் எடுத்துச்சு. அப்படியே தண்ணி தாகத்தோடு நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஆட்டுக்குட்டி ஒரு பெரிய ஆறை பார்த்துச்சு. சரி, நம்ம போய் தண்ணி குடிக்கலான்னு சொல்லி அந்த ஆறோட சரிவு பகுதியில் போய் தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஆறோட மேல் பகுதியில் ஒரு ஓநாயும் தண்ணி குடிக்க வந்துச்சு. அந்த ஓநாயை நம்ம ஆட்டுக்குட்டி பார்க்கவே இல்லை. ஆனால் இந்த தண்ணி குடிக்கிற ஆட்டுக்குட்டியை அந்த ஓநாய் பார்த்துடுச்சு. இந்த ஓநாய்க்கு உடனே ஒரு யோசனை வந்துச்சு. நம்மளும் பயங்கரமான பசியில் இருக்கோம், இங்கே பார்த்தா நல்ல கொழுத்த ஆட்டுக்குட்டி ஒன்று இருக்கு, இந்த ஆட்டுக்குட்டியை நாம் இப்போ வேட்டையாடி இரையாக்கிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுது. உடனே தந்திரமா அந்த ஓநாய் ஆட்டுக்குட்டி கிட்ட போய், நீ ஏன் இப்படி தண்ணியை வந்து கலக்கிற அப்படின்னு கேட்டுச்சு. அப்போதுதான் அந்த ஆட்டுக்குட்டி அந்த ஓநாயை பார்த்துச்சு. பார்த்ததும் ரொம்பவே பயந்து தண்ணி குடிக்கிறத நிறுத்துச்சு. நான் எப்படி தண்ணியை கலக்க முடியும், நீங்க மேலே குடிச்ச தண்ணி தானே கீழே வருது அப்படின்னு ரொம்பவே மெல்லிய குரல்ல பேசிச்சு அந்த ஆட்டுக்குட்டி. உடனே இந்த ஓநாய் ரொம்பவே கோபமா, பதில் பேசுகிற அளவுக்கு நீ திமிராகிட்டியா? நீ கலக்காம இருந்தனா உங்க அப்பன் கலக்கியிருப்பான், உங்க அப்பன் கலக்காம இருந்தனா உன் பாட்டன் கலக்கியிருப்பான், உங்களையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆட்டுக்குட்டி மேலே பாஞ்சு அதை இரையாக்கிடுச்சு. சுட்டீஸ், இந்த கதையோட நீதி என்னன்னா, கெட்டவங்க கிட்ட நியாயம் என்றைக்குமே ஈடுபடாது. நம்ம மௌனமாக ஒதுங்கி செல்வதே நமக்கு நன்மையே தரும். காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்காக கெட்டவங்க எப்படி வேணாலும் பேசுவாங்க. அவங்க கிட்ட நம்ம வாய் பேசாமல் இருப்பதே நமக்கு நன்மையே தரும்.
அவ்வளோதான் சுட்டீஸ், இந்த கதை இதோட முடியுது. இந்த கதை உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்றதை நான் நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல கதையோட நான் உங்களை சீக்கிரமாகவே சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் ஜீபூம்பா கிட்ட இருந்து டாடா பாபாய்.